உலகமெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் தாய் தமிழ் உறவுகளுக்கு Kongu நாட்டு தமிழனின் நெஞ்சார்ந்த வணக்கம். இன்று நாம் எதை பற்றி பார்க்க போறோங்கிறதுக்கு முன்னாடி ஒரு சிறிய காணொலியை இணைத்திருக்கோம், அதை நீங்க எல்லாருமே பாருங்க.
வந்து ஒரு ஆல்மோஸ்ட் 3 இயர்ஸ் ஆக போகுது வாங்கி. ஸோ உள்ளே போனால் ஆல்மோஸ்ட் நியர்லி 1.5 மைல்லேருந்து 2 மைல் பக்கம் உள்ளே போகணும். ஒரு ஆல்மோஸ்ட் 300 ஏக்கர்ஸ். சின்ன பேபிஸ்லாம் தனியாக வச்சுருப்போம், மிடில் ஏஜில் இருக்க தனியாக இருக்கும், சேல் பண்ணுறதுக்கு தனியாக வச்சுருப்போம். டோட்டலாக கிட்டத்தட்ட ஒரு 250 ஹவுஸ் வெவ்வேறு இடத்துல இருக்கும்.
ஆ.
எல்லா விதமான நாட்டு காய்களும் போட்டுருவேன். புடலங்காய், அவரைக்காய், பாவக்காய், சொரக்காய்.
ம்.
இந்த சீசனில் 5-6 மாதம் சீசனில் நிறைய காய்கள் எடுத்துருவோம். இது நம்ம வீட்டுக்கு, நம்ம ஸ்டாஃபுகளுக்கு, நம்ம ஃப்ரெண்ட்ஸுகளுக்கெல்லாம் சப்ளை கொடுத்துருவோம். இப்போ மாதுளை, கொய்யா, சப்போட்டா, நெல்லி, எலுமிச்சை, நார்த்தங்காய் இதெல்லாம் வந்து நான் அங்கே பண்ண போகிறேன்.
ஆ, ஆ. அங்க பண்ண போறீங்க.
அது ஒரு 10,000 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வந்து க்ரீன் ஹவுஸ் போட்டு லாங் டேர்ம் அது ஒரு 10-15 வருஷத்துக்கு இருக்கிற மாதிரி அது பிளான் பண்ணி.
ஓ! ஆ.
இந்த காணொலி எல்லாரும் பார்த்துருப்பீங்கன்னு நம்புறேன். சமூக வலைதளங்கள்ல ஒரு பிரபலமான யூடியூப் சேனல் நடத்தக்கூடிய ஒரு நபர், முன்னாள் அரசியல்வாதி, சினிமா நடிகர் திரு Napoleon அவர்களை ஒரு இன்டர்வியூ எடுத்திருக்கார். எந்த இடத்துக்கு எந்த ஊருக்கு போனாலும் விவசாயம் சார்ந்து இல்லை விவசாயத்தை பற்றி எண்ணக்கூடியவர்களை நம்ம மதிக்கிறோம், அதில் மாறுபட்ட கருத்து. ஆனால் ஒரே ஒரு இடத்த தான் நான் இந்த இடத்துல டீகோட் பண்ணி காட்டணும்னு நினைக்கிறோம். ஒரு சமூகத்தில் உயர்ந்த நிலையில் இருக்கக்கூடியவர்கள் இல்லை தான் இருக்கக்கூடிய பகுதியெல்லாம் விட்டுட்டு வெளியில போய் செட்டில் ஆகி ஒரு பெரிய அளவில் விவசாயம் பண்ணக்கூடியவங்களை ஏனோ நம்மெல்லாம் பெருமையாகும். இன்னைக்கும் பட்டப்படிப்பை முடித்துவிட்டு பொருளாதாரத்தில் நல்ல நிலையில் இருக்கக்கூடிய இங்கு வாழக்கூடிய இளைஞர்கள் சிறிய அளவில் விவசாயம் நம்ம செய்யலாம், செஞ்சா என்ன அப்படின்னு நினைக்கும் போது உற்றார் உறவினருடைய பெரிய தொல்லையால தான் பெற்றோர்கள் வந்து வேண்டாண்டா இந்த விவசாயம் பண்ணி நாங்கள் படுற கஷ்டம் போதும், நீயும் இதை பண்ண வேண்டாம்னு சொல்லி வேற வழி இல்லாமல் அந்த இளைஞர்கள் தங்களுடைய மன வருத்தத்தோடு தான் இங்க தன்னுடைய சொந்த கிராமத்தில் இருந்தா, சொந்த ஊர்ல இருந்தா, சொந்த இடத்துல இருந்தா இருக்கக்கூடிய அந்த நிம்மதி பெருமூச்சை எல்லாம் விட்டுட்டு எங்கேயோ கண்காணாத இடத்துல எல்லாரையும் துறந்து வேற வழியே இல்லாமல் சுற்றத்துக்கும் நட்பும் அந்த ஒரு சூழலுக்காகவும் வேற வழி இல்லை, இங்கெல்லாம் இருந்தா பொண்ணு கிடைக்காதுங்கிற அந்த ஒரு வார்த்தைக்காகவும் கட்டுப்பட்டு இந்த Kongu பகுதியில் பல இளைஞர்கள் வெளிநாடுகளுக்கும் வேறு தங்களுக்கு விரும்பாத வேலைகளுக்கும் போகக்கூடிய சூழல் உருவாகுது. பருவ மழையும் சில நேரங்களில் இந்த விவசாயம் பொய்த்து போவதற்கு காரணமா இருக்குது. ஆனா அதையெல்லாம் கடந்து அதை விட இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனை இந்த சுற்றாரும் உறவினர்களும் கேட்கக்கூடிய கேள்விகள் தான். அது மாதிரியான கேள்விகளுக்கு இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நாமும் ஆளாகி இருப்போம் என்பதை மட்டும் ஒருபோதும் மறந்துட வேண்டாம். நாங்க விரும்பி கேட்டுக்கிறதெல்லாம் ஒன்னே ஒன்று மட்டும்தான். ஒரு இளைஞன் மது, மாது, சூது போன்ற தீய பழக்கங்களுக்கு அடிமை ஆகாமல் தனக்கு பிடிச்சதை எதை செஞ்சாலும் தப்பே கிடையாது.
நிலம் என்பது நம்மளுடைய வாழ்வாதாரம். ஒரு காலத்தில் காடாய் கிடந்த பகுதிகளை சீர்படுத்தி நாடாக்கி பலருக்கும் உணவளித்த சமூகத்திலிருந்து வந்த நாம கண்டிப்பாக ஒருபோதும் தப்பான வழியில போயிடக்கூடாதுங்கிறதையும் மீண்டும் ஒரு இடத்துல நம்ம வந்து சொல்லி காட்ட விரும்புகிறோம். பல நேரங்களில் இப்போ சுற்றி இருக்கிறவங்க பேசிடுவாங்களோ, நம்ம தப்பு பண்ணால் சுற்றி இருக்கிறவங்க பேசிடுவாங்களோங்கிற அச்சத்தில் நம்ம சரியான பாதையிலையும் போகிறோம். ஆனால் அதையெல்லாம் கடந்து பல நேரங்களில் இந்த சமூகம் வந்து ஒரு டிட்டர்மினேஷனுக்குள்ளே வந்துடுது. இதுதான் சரி, இதுதான் வந்துட்டு பொருத்தமாக இருக்கும், இதுதான் அழகுன்னு சொல்லி நாம் விரும்புவதை அவர்கள் ஒரு பொது பார்வைக்குள்ள இருந்து நம்ம விரும்புறத மறைச்சிடுறாங்க. ஸோ அப்படிங்கிற விஷயத்துல நம்ம வந்து பாதிக்கப்படுறோம். குறிப்பாக விவசாயத்தை காதலிக்க நினைக்கும் இளைஞர்கள் பெருமளவு பாதிக்கப்படுறோம். இந்த வீடியோ வந்து ரீச் ஆகும் ஆகலை அதெல்லாம் எங்களுக்கு தேவையே இல்லைங்க. இளைஞர்களுடைய குரலை இந்த இடத்துல நாங்கள் பதிவு பண்ணுங்கிறது எங்களுடைய மன நிம்மதியை கொடுக்குது. மனதார சொல்லணும்னா எத்தனையோ இளைஞர்கள் இன்னைக்கு நம்ம பார்க்கிறோம். ஒரு 30-35 வயசுக்கு மேலே ஐடி துறையில் வேலை செய்யக்கூடிய இளைஞர்கள் தேடி வந்து ஏதாவது தோட்டம் கிடைக்குங்களான்னு சொல்லி வாங்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் ஒரு 20-21 வயசு பையன் தோட்டத்தில் ஏதாவது வேலை செய்யலாமா, இல்லை அது சார்ந்து ஒரு மாடு வளர்ப்போ கோழி வளர்ப்போ இல்லை வந்துட்டு vivasayam சார்ந்து ஏதாவது செய்யணும், ரேக்லா ரேஸுக்கு போகிறான் இல்லை போகிறான்னா அந்த இளைஞனை ஒரு தவறான முத்திரையை குத்துறாங்க. அதுக்காக எல்லா இளைஞர்களுமே போய் கெட்டு போயிடுறாங்களான்னா இல்லை, அதில் போயும் ஒரு சிலர் வந்து தவறான பாதைக்கு போகிறாங்க, மது சூது போன்ற பழக்கங்களுக்கு போகிறாங்க. அதையெல்லாம் கடந்துட்டு ஒரு ஜென்யூனான எண்ணத்தோடு இளைஞர்கள் செயல்பட்டால் விவசாயத்திலும் பெருமளவு வருவாய் ஈட்ட முடியும். அதை மொத்தத்தில் இங்கே இருக்கக்கூடிய பெரியவங்களும் அந்த நம் வீட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கு தவறான ராங் டெசிஷன் கொடுக்குறவங்களும் முதல்ல புரிஞ்சுக்கணும். படிப்பறிவுங்கிறது நமக்கான தேவை இன்றைய காலகட்டத்துக்கு. கண்டிப்பாக அதை நோக்கி தான் நம்ம பயணிக்க போகிறோம், அதில் மாறுபட்ட கருத்து இல்லை. ஆனால் அந்த படிப்பறிவோடு கலந்து நம்மளுடைய வாழ்வியல் முன்னேற்றத்தில் நம்மளுடைய முன்னோர்கள் எல்லாம் எப்படி உழைத்து முன்னேறி வந்தார்களோ, இந்த நிலம் நமக்கு கை கொடுத்ததோ, அதை போலவே நாமும் விவசாயத்தை பழகினால் எந்த கௌரவ குறைச்சலும் இல்லை. ஒரு சிலர் இந்த புது பணக்காரன்னு சொல்லுவாங்க இல்லையா, கிராமப்புறங்கள்ல இந்த புதுசாக பொருள் ஈட்டிட்டாங்கன்னா அவங்களுக்கு தலகால் புரியாது. அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சிலர், நான் எல்லாரையும் குறிப்பிட விரும்பல, அதில் இருக்கக்கூடிய யாராவது ஒரு சிலர் எல்லா சமூகத்திலையும் அந்த மனநிலையில் இருக்கக்கூடியவங்க இருப்பாங்க. இதுதான் ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு மாட்டை பார்த்தா கூட, ஓ மாடு இப்படித்தான் இருக்குமா அவன் நம்மளை கேட்பான். நமக்கு அப்படியே சொல்லுன்னு இருக்கும், ஏன்டா அப்படிலாம் பேசுறீங்க, எங்கடா நீங்களாம் எங்கடா இருந்து வந்தீங்க, வேற கிரகத்துல இருந்து வந்தீங்களான்னு தோணும். ஸோ அந்த மாதிரி மனநிலையில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் தங்களை மாற்றிக்கொள்ள வேண்டும். நாங்கள் இந்த இடத்துல ஃபைனலாக சொல்ல வேண்டிய விஷயம் ஒன்னே ஒன்று தான். திரு Napoleon அவர்கள் vivasayam செய்தால் அதை பிரமித்து பார்ப்பதோ இல்லை அதை வந்து ஒரு பிரமிப்பா நம்மெல்லாம் பேசுகிறோம். ஆனால் இன்றும் எத்தனையோ ஏழை விவசாயிகள் பருவமழை பொய்த்து தங்களுடைய வாழ்வாதாரம் அழிந்து போகும் நிலையில் இருக்காங்க. ஒரு இடத்துல பருவமழை பொய்த்து போகுது, ஒரு இடத்துல மழையின் அளவு அதிகரித்து விளைந்த பயிர்கள் வீட்டுக்கு வராம மண்ணோடு மக்கி போகிறது. இப்படியெல்லாம் விவசாயிகள் கண்ணீர் மல்க எத்தனையோ கஷ்டத்தை அனுபவிக்கிறோம். விளை வைத்த பயிருக்கு விலை இல்லை. அதை நம்ம சொன்னோம்னா உடனே நீ வந்து வேல்யூபிள் ஆடட் ப்ராடக்ட்ஸாக மாற்றணும் அப்படிம்பாங்க. அதுக்கான ஒரு பயிற்சியும் அதுக்கான ஒரு கட்டமைப்பும் நம் பகுதியில் இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கே இருக்கான்னு கேட்டிங்கன்னா இல்லை. அதையெல்லாம் யார் கொடுக்க வேண்டுமோ அவர்கள் கண்டிப்பாக இளைஞர்களுக்கு கொடுத்து ஊக்குவிக்க வேண்டும். உணவு உற்பத்தியில் நாம தன்னிறைவு பெற்றுட்டோமா அப்படிங்கிற கேள்வியும் இந்த இடத்துல நம்ம பதிவு பண்ண வேண்டியிருக்கு. ஒரு இடத்துல ஓப்பனாக சொல்லணும்னா தண்ணி பாட்டில் 20 ரூபா போட்டு வாங்கி குடிக்கிறோம். 1 லிட்டர் பால், பால்காரர் நம்ம ஊரில் மாட்டுப்பால் வாங்குறது வெறும் 25 ரூபா 24 ரூபா இந்த ரேஞ்சுக்கு வாங்குறாங்க. விவசாயிகளுடைய நிலை என்னங்க? இதையெல்லாம் இந்த இடத்துல இன்னொரு குரூப் வர்றான், பாலே குடிக்கக்கூடாது, அதெல்லாம் வந்து மாட்டு நீ வந்து கொடும்படுத்துற அப்படிங்கிற அந்த அந்த தற்குறிகளுக்கெல்லாம் நம்ம ஒன்னே ஒன்றை மட்டும்தான் பதிவு பண்ண நினைக்கிறோம். இன்றைக்கும் இந்த பகுதிகளில் இந்த தமிழகத்தில் பலர் மாடு வைத்து பால் பீச்சி அந்த பாலை ஊற்றி தன்னுடைய வாழ்வாதாரத்தையும் முன்னேற்றி குழந்தைகளையும் வளர்த்தி ஒரு பெரிய பொருளாதாரத்தை ஈற்றக்கூடிய ஒரு சக்தியாகவும் பால் உற்பத்தி இருக்கு. அதுவும் விவசாயத்தில் ஒரு பகுதிங்கிறதையும் மீண்டும் ஒரு இடத்துல பதிவு பண்ண விரும்புகிறோம். இனிவரும் காலங்கள்லையும் தொடர்ந்து பேசுவோம். இந்த இடத்துல நாங்கள் எதையாவது விட்டிருந்தோம்னாலோ இல்லை யாரையாவது காயப்படுத்தியிருந்தோம்னாலோ நாங்கள் அதுக்கு தனிப்பட்ட முறைகளில் வருத்தம் தெரிவிக்கிறோம். காரணம் என்னன்னா, விவசாயிகளை நாங்கள் ஏதாவது பதிவு செய்யாமல் விட்டுட்டோம்னா அதுக்கு சொல்கிறேன். ஸோ விவசாயிகள் பயிரை உற்பத்தி செய்யக்கூடியவர்கள் இறைவனுக்கு சமம். அதுதான் நம்ம இந்த இடத்துல மீண்டும் ஒரு முறை பதிவு பண்ண நினைக்கிறோம். நம்ம எல்லாம் கர்வத்தோடு சொல்வோம், உணவை உற்பத்தி செய்யும் இனக்குழுவில் பிறந்ததற்கு பெருமைப்படுவோம். அது எந்த இனக்குழுவாக இருந்தாலும் சரி, உணவை உற்பத்தி செய்பவர்கள் அனைவருமே பெருமைப்பட வேண்டிய ஒரு நிலை இந்த தமிழகத்திலும் இல்லாமல் இந்த மனித குலத்திலேயே மீண்டும் ஒரு முறை நிலைநாட்டப்படும். அந்த சூழல் வெகு விரைவில் வரும். நன்றி.